ஹாய் ஹர்ஷிதா, ஜோஷிதாக்கு என்ன வேணும்?
சிக்கன் பிரியாணி 65.
சிக்கன் பிரியாணி 65ஆ? என்ன திடீர்னு கிரேவிங்? சரி ஓகே, வாங்க செஞ்சிடலாம். என் குட்டீஸ் கேட்டாங்க, உடனே போய் சிக்கன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம சிக்கனில் சிக்கன் பிரியாணி 65 எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு சிக்கன் 65க்கு மசாலா போட்டு வச்சுக்கலாம். போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன், மைதா 2 ஸ்பூன், ஆஃப் லெமன் பிழிஞ்சிக்கலாம். கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் கையிலே க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சிடலாம். அடுத்து பிரியாணிக்கான ப்ராசஸ் போயிடலாம் வாங்க. பாஸ்மதி அரிசி இந்த ஒரு டம்ளரில் எடுத்திருக்கேன் நான். ஒரு டம்ளர் அரிசியை ஊற போட்டுக்கலாம். ஊற போடும் போதே ஒரு 2 வாட்டி அரிசியை கழுவி ஊற வச்சுருங்க. ஏன்னா அரிசி வந்து ஊறினதுக்கப்புறம் கழுவுனீங்கன்னா அரிசி உடைய சான்ஸ் இருக்குது. அதனால ஊற வைக்கும் போது அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. பிரியாணிக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. இப்போது குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சூடானதுக்கப்புறமா இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். 2 பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா, மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், அதுக்கு அளவு 1.5 டம்ளர் தண்ணி. ஒரு டம்ளர் ஊற்றிடுறேன், 1/2 டம்ளர் தண்ணி. ஸோ மொத்தம் 1.5 டம்ளர் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தண்ணி கொதிக்கும் போது அரிசி ஆட் பண்ணிடலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ஒரு மிக்ஸ் கொடுத்து மூடி வச்சிடலாம். என்கிட்ட வீட்டில் புதினா இல்லை, அதனால நான் புதினா சேர்க்கல. உங்ககிட்ட புதினா இருந்துச்சுன்னா நீங்கள் வதக்கும் போதே புதினா சேர்த்து வதக்கிடுங்க. நான் குக்கர் மூடியெலாம் மூட மாட்டேன். இந்த தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் ஒன்று வச்சு தம் போட்டு சிம்மில் வச்சு 10 மினிட்ஸில் இறக்கிட்டாலே பிரியாணி ரெடி. ஓகே, பிரியாணி ரெடி ஆகும்போது நடுவில் சைட் டிஷ்ஷும் நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க, தம் போட்டாச்சு, சிம்மில் வச்சாச்சு. சைட் டிஷ்க்கு பச்சடி இல்லாமல் எப்படி? ஸோ தயிர் பச்சடி, தயிர், வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் வெள்ளரிக்காய் ஆட் பண்ண போகிறேன். வெள்ளரிக்காயில் ஒரு டிப்ஸ் இருக்குது, வாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போது வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். வெள்ளரிக்காவோட கார்னர் மட்டும் கட் பண்ணிக்கலாம். கார்னர்ஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சில வெள்ளரிக்காய் வந்து கசப்பாக இருக்கும் இல்லையா, அதுக்கு தான் இந்த டிப்ஸு. ஸோ ரெண்டு கார்னரும் கட் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இப்போ இந்த கார்னரில் கட் பண்ண பீஸ் இருக்குல்ல, இதை இப்படி வச்சு கொஞ்ச நேரம் இதை அப்படியே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இதில் இருக்க கசப்பு தன்மையெல்லாம் போயிடும். எல்லா வெள்ளரிக்காலையும் கசப்பு இருக்காது, ஆனால் எதனா சில வெள்ளரிக்காயில் கசப்பு இருக்கும். இப்படி பண்ணிவிட்டு இதை நீங்கள் தூக்கி போட்டுட்டு மிச்ச வெள்ளரிக்காயை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கார்னரில் ஜஸ்ட் இப்படி பண்ணாலே போதும். அது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு தேய் தேய்ச்சிங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் இதை இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் வெள்ளரிக்காய் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த காயில் கசப்பு இருந்தால் கூட உங்களுக்கு தெரியாது. இப்போ தான் நிறைய தொண்டையில் கீச் கீச் வர்றது. ஓகே, இதான் இந்த டிப்ஸ். கட் பண்ணி வெள்ளரிக்காவோட பச்சடி ரெடி பண்ணிடலாம். பாய். வெள்ளரிக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டா தயிர் பச்சடி ரெடி. பக்கத்தில் 65யும் பொரிச்சு எடுத்துடலாம். 65 ரெடி. ரெடி. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்கலாம். 65.
Thank you. Thank you.
Harshita Joshitha கேட்ட பிரியாணி ரெடி. சூப்பர். சரி, டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூடாக இருக்கு பார்த்து.
ஓ, நல்லா இருக்கா? உங்கள் வீட்டு குட்டீஸ் மழைக்கு கிரேவிங்காக என்ன கேட்பாங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். எங்கள் வீட்டு குட்டீஸ் கேட்ட பிரியாணி 65 ரெடி. பாய்.